அத்தை.
ஆ சொல்லு.
என்னங்க அத்தை, ரசம் இருக்கு, இதுல சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன். இந்தாங்க பொரியல் வச்சுட்டு போறேன். ரசத்தை ஊத்தி பொரியல் இந்த வச்சுட்டு போறேன், சாப்பிட்டுக்கிறீங்களா?
வை வை, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
கால் எதுவும் நீவி பிடிக்கணுமா அத்தை?
வேண்டாம் வேணாம்.
ம், வேற எதுவும் வேணுமா அத்தை?
வேண்டாம் வேண்டாம்.
ஆ, வேற எதுவும் எடுத்துட்டு வரணும்னா சொல்லுங்க. மாத்திரையும் சுடு தண்ணி பக்கத்துல வச்சுட்டு போறேன் அத்தை.
வேண்டாம் வேணாம், நான் அப்புறமா மாத்திரை போட்டுக்கிறேன்.
வேற எதுவும் வேணும்னா சொல்லுங்க அத்தை. நான் தம்பியை போய் பார்க்கணும், குளிச்சுட்டு நான் தம்பியை தூக்கணும் அத்தை.
வேணாம் வேணாம், வேணும்னா நான் பாத்துக்கிறேன், இல்லைன்னா நான் உன்னை கூப்பிடுறேன். கீழே வச்சுட்டு போ.
போனதுக்கு அப்புறம் எதுவும் திட்டாதீங்க சரிங்களா? நான் இப்பவே ஏதாவது வேணும்னா உங்கள்கிட்ட என்ன வேணும்னு நான் கேட்குறேன். இதுக்கு மேல அப்புறம் அதை அவ கேட்கல இவ கேட்கல நீங்க சொல்லக்கூடாது அத்தை. அதுக்கு தான் சாப்பாடு பொரியல் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு நான் குளிக்க போலான்ட்டு உங்ககிட்ட வந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வேற எதுவும் வேணும்னா இப்பவே சொல்லுங்க அத்தை.
வேண்டான்னு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப சொல்லுங்க சொல்லுங்கன்னா நான் என்னத்த சொல்றது? சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நீ வச்சுட்டு போ.
சரி ஓகே அத்தை. தம்பி எந்திரிச்சிட்டான், அவனை போய் நான் கொஞ்சம் ஆட்டி விட்டு தூங்க வச்சுட்டு குளிச்சுட்டு அவனுக்கு நான் பார்க்கணும், அவனை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடணும் அத்தை. நான் போறேன். அப்படி ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க, கேட்கும்.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன். சும்மா வேணுமா? என்னத்த வேணும் வேணும்? சோறு போட சொல்லும் போதெல்லாம் செய்ய மாட்டா. வேணுமா வேணுமா நீ இப்போ வந்து ஏதாவது கேட்டுட்டு கிடப்ப. போ, நான் பாத்துக்கிறேன்.
மாமாட்ட சொன்ன மாதிரி அப்புறம் என்னை யார்ட்டையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
இல்லம்மா, நான் என்னத்துக்கு ஒன்று சொல்ல போறேன்? எனக்கு என்ன விதியா என்ன? அதெல்லாம் நான் யாருக்கிட்டையும் யாரை பத்தியும் சொல்ல மாட்டேன். நீ போ, வச்சுட்டு போ.
சரி அத்தை, அதான் சாப்பாடை போட்டுட்டு ஒரு தான் குளிக்க போகலான்னு தான் இப்ப பொரியல் எடுத்துட்டு வந்தேன். சரிங்க அத்தை, நான் அப்படியே வச்சுட்டு போறேன்.
ம் வை வை.
ஆ சாப்பிடுங்க அத்தை. உப்பு பக்கத்துல வச்சிருக்கேன், போட்டு தான் வந்தேன். பத்தலைன்னா மட்டும் போட்டுக்கிடுங்க சரிங்களா?
ஆ பத்தலைன்னா போட்டுக்கிறேன். அது வேணுமா அத்தே, இது வேணுமா அத்தே? ரொம்ப நடிப்பு தான் நடிப்பாளுக. வேணுங்கும் போது வந்து தரலையா, இப்போ அது வைக்கவா இது வைக்கவா அதை எடுத்து வைக்கவா இதை எடுத்து வைக்கவான்னு ஒன்றும் பண்ண முடியல. யாருக்கிட்ட கேட்டா அதை எடுத்து வைக்கிறேன் இதை எடுத்து வைக்கிறேன்? இவகிட்ட நான் கேட்டேன்னா என்ன? சும்மா போவாலாம் அங்கிட்டு. அதை விட்டுட்டு அதை எடுத்து வைக்கவா இதை எடுத்து வைக்கவான்ட்டு. ஷை, எல்லாம் தூரம் தூரமா எடுத்து வச்சா எங்கிட்டு? என்னது தண்ணியை காணும்? சாப்பாடு எடுத்து வச்சா தண்ணி எடுத்து வைக்கணும்னு தெரியாது. தண்ணி எடுத்து வைக்காம எனக்கு என்னன்னு போயிட்டா? ஐயைய, விக்குச்சுன்னா அப்படி விக்கி நான் சாவுறதா? என்னாலே லவக்குன்னு ஓடி போய் தண்ணி எடுக்க முடியுமா?
லவக்குன்னு தான் ஓட முடியுமா? தண்ணி வைக்காம போயிருச்சு, பத்தாததுக்கு உப்பை வச்சிருக்கேன்னுச்சு, வேணுமா வேணுமான்னுச்சு, எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு தெரியுதா பாரு.
என்னம்மா சாப்பாடு நடக்குதா?
ஆமாடா, உன் பொண்டாட்டி எனக்கு சாப்பாடு போட்டு கிழிச்சிட்டாலும் பாரு, மத்தியானம் அப்படிதான் சோறு கேட்டேன் சோறு கேட்டேன் சோறு கேட்டேன் உக்காந்துக்கிட்டே இருந்தேன், சோறும் போடலை ஒன்றும் போடலை. எனக்கு நானும் அவ ஆடு கதை பேசிட்டு கிடக்கா அந்த அருவி வந்ததும். அப்புறம் இப்போ சோத்தை போட்டு வச்சிருக்க பத்தியா, என்ன வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்டவ சோறு போட்டு வச்சாலே ஒரு முடக்கு தண்ணி கொண்டு வந்து செம்புல வச்சாளா? ஏண்டா நான் தின்னுக்கிட்டு இருக்கையில பாதியில விக்கி இந்த அவ சத்து போட்டுன்னு வச்சுட்டு போயிட்டாளா? அப்படி என்னால் எந்திரிச்சு போய் லவக்குன்னு தான் செம்புல மோந்து இது குடிக்க முடியுமா? சொல்லுடா கௌதமு. இல்லை லவக்குன்னு தான் எந்திரிச்சு போய் செம்புல மோந்து என்னால் குடிக்க முடியுமா? என்னடா நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கா இவ?
தண்ணி எடுத்து கொடுக்கலையா அவ? ஏமா அவ உன்னை ஒழுங்காவே கவனிக்கிறது இல்லையா?
இல்லடா அப்பா, கவனிக்கிறதே இல்லடா அப்பா. பாருடா, இதுலயே உனக்கு தெரியலையா? வீட்டு வேலையும் சரியா பார்க்க மாட்டிக்கா. ஏன் சாம்பார் வத்த குழம்பு இது மாதிரி வச்சு ரசத்தை வச்சிருந்தா ரசத்தை மட்டும் வச்சு வச்சிருக்காடா மத்தியானத்துல இருந்து. மனசை இதெல்லாம் திங்கிறதா என்ன?
அவ்வளோ துமுறாய் போச்சா இருக்கு அவளுக்கு. சமையல் கூட ஒழுங்கா ஒழுங்கா பண்ணாம இவளுக்கெல்லாம் என்னம்மா வேலை? துமுறு பிடிச்சவ ஒண்ணுமே ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டிக்காளா வீட்டுல? குழந்தை யாரு தான் வச்சுக்கல, எல்லாரும் தான் குழந்தைய வச்சிருக்காங்க. அதுக்குன்னு இப்படியா ஒரு வேலையும் பார்க்காம ஓபி அடிச்சிட்டு குழந்தை வச்சிருந்தா மற்ற வேலையெல்லாம் பார்க்க கூடாதுன்னு இது இருக்கா என்ன? ரொம்ப தான் திமிரு பிடிச்சி ஆடிட்டு இருக்கா. இவளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். நான் சும்மா விட மாட்டேம்மா இனிமேல்லாம் பார்த்துட்டு. அப்பப்போ கொடுத்தாதான் அட்டி சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். தண்ணி மோந்து வைக்கவா?
என்னடாப்பா பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பேசுறவன் இன்னைக்கு இந்த குடு கொடுக்கான். ம் ம் என்னாச்சு அப்படி? என்னவா இருந்தா என்ன, எங்கிட்ட அவளை வெளுத்தி போட்டா சரிதான், நமக்கு என்ன வந்துச்சு? என்னடா தம்பி சொன்ன? ஆமாடா கௌதம், ஒரு முடக்கு தண்ணி கொண்டாந்து வச்சுட்டு போயிருப்பா. சோறு போட்டு வைக்கிறாள்ல, சோறு போட்டு வைக்கிறவங்களுக்கு தண்ணி தெரியாதா கொடுக்கறதுக்கு? யாரு ரசத்துல ஒரு கரண்டி போட்டிருக்காங்களான்னு பாடுறா. நான் என்ன மாடா அதை ஊற்றி கலக்கி குடிக்க? நீயே சொல்லு. கரண்டி போட்டால் தானே கலக்கி விட்டு மோந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும். இப்படி குண்டானோட தூக்கி கொண்டாந்து வச்சா நான் என்னம்மா நான் ஊற்றிக்கிடுவேன்? சோப்பா வேணும்னே பண்ணுறாளான்னு தெரியல, இல்லை சோடியை முடிக்க பார்க்குறாளா என்னன்னு தெரியல. நானே ஒரு முடக்கு ஒரு வாய் சோத்தை வச்சேன்னா அந்த ஒரு முடக்கு தண்ணி குடிச்சிட்டு கிடப்பேன். எனக்கு லவுக்கு லவுக்குன்னு விக்கிவிடும். இவ விக்கி சாவட்டும்னு தான் இந்த அநியாயம் பண்ணுறாளே என்னமோ தெரியல எனக்கு. ஏ அப்பா, சரிப்பா எப்பா, எனக்கு ஒரு முறை தண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டு.
ஆ நீ கவலைப்படாதம்மா. அப்ப இப்ப போய் அவளுக்கு இருக்கு, நீ சாப்பிடு, தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு போறேன்.
ஆ சரியா கௌதம்.
எனக்கு கால் உடஞ்சதும் போதும் என் மவனும் என் புருஷனும் என் மேலே பாச மழையை பொழிறாவ. என்னன்னு தெரியல, பாசம் வந்துருச்சு போலன்னு நினைக்கிறேன். பாவமாக இருக்கும் போலன்னு நினைக்கிறேன் என்னை பார்த்தா. அதனால தான் இவங்களுக்கெல்லாம் என் மேலே அதிகம் பாசம் காட்டுறாங்க போல. இருக்கட்டும், இருக்குடி உனக்கு அன்பு. இனிமேல் என் மவனும் என் புருஷனும் என் மேலே பாசமாக இருக்காங்க. உனக்கு இதுக்கு மேலே இருக்குடி.
என்ன பாவம் பண்ணமோ தெரியல. இந்த முல்லையத்திட்ட மாட்டிட்டு படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. நிம்மதியா அம்மா வீட்டுல போய் இருப்போம்னா அதுக்கும் வழி இல்லை. புடிச்சு கொண்டாந்து கௌதம் போட்டுட்டு போயிட்டான். இதுகிட்ட என்னமா தான் பார்த்து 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 இருக்குதுன்னு எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டுது. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ தெரியல.
ஏய் அன்பு.
ஆ என்ன கௌதம், குழந்தை அழுதான், தூங்கி எழுந்துட்டானா? அதான் கையில வச்சுட்டு உக்காந்துருக்கேன். ஏன் கௌதம் சத்தம் போடுத? என்ன சாப்பாடு போடணுமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னடி அம்மாக்கு சாப்பாடு போட்டா தண்ணி வைக்கணும்னு தெரியாது? நான் வரேன். அவங்க அவ்வளோ விக்கல், அவங்களால எழுந்து போய் டக்குன்னு குடிக்க முடியுமா? டாக்டர் நடக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சும்மா சும்மா. ஆ உனக்கு தெரியாது தண்ணி வைக்கணும்னு? மத்தியானம் சாப்பாடு கேட்டாங்களா, நீ போட்டு கொடுக்கலையாமே? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? ஏய் சும்மாடி.
என்ன கௌதம் நீயும் என்ன திட்டுற?
ஏய் அழாத. ஆ அறிவில்ல இல்ல பண்ணணும்னு தெரியாது உனக்கெல்லாம்? அப்பப்ப ரெண்டு குடுத்தாதான் நீ எல்லாம் சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன். அழாதடி, சும்மாடி, அழாத. அம்மாக்காக அம்மாக்காக.
ஐயோ, என் மவன் தான் அவளை போய் திட்டிட்டு இருக்கான். பரவாயில்லையே, அம்மா மேல என்ன பாசமா இருக்கியான். ஆத்தி கௌதமு, நீயாடா திட்டுறது? என்னால நம்பவே முடியலடா தங்க மகனே, இப்படி திட்டிட்டு இருக்க அவளை அம்மாக்காக. அப்ப அம்மாக்கு கால் உடைஞ்சது சந்தோஷம் தான் எனக்கு. என் மகனே அவளை திட்டுறானே. <laughs> ஏய் சத்தம் போடாத, கேப்போம் கேப்போம் என்ன திட்டுறான்.
இங்க பாரு, இதுக்கு மேலலாம் அம்மா ஏதாவது என்கிட்ட சொன்னுச்சு நீ அவ்வளோதான் பாத்துக்க. அதுக்கு மனசு நோகாதபடி நடந்துக்கணும். என்னடி அழாதடி, சும்மா தாண்டி பேசிட்டு இருக்கேன், எதுக்கு அலற?
என்ன கௌதம் என்ன இப்படியெல்லாம் திட்டுற பேசுற? நான் நினைச்சு கூட பார்க்கல கௌதம், நீயும் உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு என்ன இப்படியெல்லாம் திட்டுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கௌதம்.
ஏ சும்மாடி லூசு, லூசு மாதிரி அலறா. என்ன புரிஞ்சுதா? ஒழுங்கா இருந்துக்கோ, அவ்வளோதான். பிள்ளைய பாக்குறேன்னா வேலை பார்க்காம இருக்கணுமா என்ன? வேலையும் பார்த்துக்கணும், பிள்ளையும் பார்த்துக்கோ. என்னடி அவ்வளோதான் பார்த்துக்கோ, ஒழுங்கா இருந்துக்கோ. ஏதாவது ப்ராப்ளம் அடிச்சிருவேன் அடிச்சு. இனிமே பாவம்லாம் பார்க்கறதுக்கு வேலையே இல்லை. பாவம் எங்க அம்மா கால் நடக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
லூசு மாதிரி அழாதடி, சும்மா சும்மான்னு சொல்றேன்ல.
ஐயோ, இது மாதிரி என் பையன் திட்டினதே இல்லை, சூப்பரா திட்டுறானே. கௌதம் சரி விட்றா விட்றா, அவ ஏதோ தெரியாம பண்ணிருப்பா, விடு விடு, அவளை பிடிச்சி திட்டாத கௌதம், விட்டு தொலை.
ஆ சரிம்மா, நீ சொன்னதுனால நான் விடுறேன்.
நான் ரெண்டு திட்டு வாங்க வச்சிருக்கலாமோ, தேவையில்லாம விடுறான்னு சொல்லிட்டோம். வாங்க வச்சிருக்கலாமோ. சரி ஓகே, நாளைக்கு பார்த்துக்கோ. எதுக்குடா கௌதம் என்ன இப்படி திட்டுற?
ஏய் அன்பு, எதுக்கு பாழுகிற? சாரிடி, அம்மாக்காகடி. அது வந்தோடனே நீ தண்ணி கொடுக்கலன்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்துச்சுடி. அதனால தான் நான் உன்னை திட்டுற மாதிரி அதுக்கு கேட்குற மாதிரி சவுண்டாக நான் திட்டிட்டு இருக்கேன். சொல்கிறேன்ல, சும்மா தாண்டி அல்லாத அல்லாத விளையாட்டுக்குன்னு சொல்கிறேன். திரும்பி திரும்பி நீ மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க. சொல்லும் போதே ஏன் இப்படி அழுகிற லூஸ் மாதிரி? நான் தான் இல்லை சும்மான்னு சொல்கிறேன்ல, ஏன் அப்புறம் நம்பாம அழுகிற?
இல்லடா, நீ என்ன வேணும்னே திட்டுன. நீ திட்டினதை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ என்ன திட்டணும்னே திட்டின, வேணும்னே திட்டின, என்ன கஷ்டப்படுத்தணும்னே திட்டின கௌதம். பொய் சொல்லணும்னு மட்டும் நினைக்காத கௌதம்.
ஐயோ, நான் என்ன சொல்றதுனே தெரியல. அப்பவும் நான் சிரிச்சுட்டு சும்மா தாண்டி இருடி ஒரு நிமிஷம் விளையாட்டுக்கு விளையாட்டுக்குன்னு மெது மெதுவா சொல்லிட்டு இருக்கேன். அது புரியாம லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க. அறிவு இருக்கா இல்லையா? இது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதா? அம்மா அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணவும் சரி அதை எதுக்கு மனசு கஷ்டப்படுத்திட்டு உன்னை திட்டுற மாதிரி சத்தமாக பேசுனா அம்மா ஹாப்பி ஆகுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். தண்ணி இப்போ நான் வச்சுட்டு வந்துட்டேன், மறந்துட்டியா வைக்க?
ஓ கௌதம், உங்க அம்மா ரொம்ப தான் பண்ணுது கௌதம். மதியம் வீட்டை கூட்டிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது அருவி வந்துட்டா, பேசிட்டு மறந்துட்டேன். அதுக்கு அவ்வளோ திட்டு சாப்பாடு போடலன்னு. இப்போ நான் அப்பவும் எதுவும் வேணுமா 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 10 தடவை கேட்டுட்டு தான் அப்புறம் பிள்ளைய வந்து குளிச்சுட்டு தூக்குனேன். கேட்டுட்டு தான் கௌதம் வந்தேன். அவங்க எதுவுமே சொல்லலை. நான் என்ன பண்ணுறது சொல்லு? வேண்டாம் வேணாம், நாங்கள் தண்ணி வைக்க மறந்துட்டு உன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களா அதுக்குள்ள? கடவுளே, இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரில.
என்னடி பண்ணுறது? வீடு வீடு. அது கம்ப்ளைண்ட் பண்ணவும் உன்னை திட்டுற மாதிரி இருந்தால் ஹாப்பி ஆகும்ல, அதுக்காக. அப்பயும் உன்னை திட்டுவேனா? திட்டலாம் மாட்டேன், ஃபீல் பண்ணாத சரியா? சாரி. அப்படி உனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா சாரி.
ஓ கௌதம், நானே ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துருந்தேன். நீ வந்து வாழ்வாள்னு கத்தணும்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
சரி சரி ஓகே.
என்ன ஓகே? ஓட இருந்துச்சு.
எங்கே போக சொல்கிறீங்க மேடம்? தங்கமே அழாத அழாத தங்கமே, என் செல்ல குட்டி இல்லை, அம்மா குட்டி இல்லை, அழாதீங்க.
ஏ லட்டு பாப்பா, அன்பு தங்கம்.
ரொம்ப தான் அப்படியே கொஞ்சிற மாதிரி நடிப்ப. நீ சரியான ஆளு கௌதம். <laughs> கொஞ்ச நேரத்துல என்ன நல்லா அழ வச்சிட்டல்ல.
நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல, வேற என்ன வேணும் சொல்லு. நான் எவ்வளோ டைம் சாரி சொன்னா சொல்கிறேன், ஓகேவா? ஏ குட்டி பையன், உங்க அம்மாவை அழ வேணான்னு சொல்லுடா.
போடா, உன் சாரியை நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் தேவையில்ல.
குழந்தை மாதிரி பேசுது பாரு என் தங்கம்.